மாது காங்கேய நல்லூர் கிருபானந்த வாரியார் தேதிரு பாதம் எங்கள் சென்னி காப்பதாக.
அது ஒன்றும் இல்லை, போட்டாச்சுண்ணா, வேணாம்.
ஆயிடுச்சுங்களா? தலைவர் மட்டும் நீங்க கொஞ்சம் தலைவர் மட்டும் அப்படியே முகம் அதான் நான் கொஞ்சம் நம்பி அவர் மட்டும் நிற்கிற மாதிரி கேமரா கவர் பண்ணிக்கணும்.
கிருபானந்த வாரியார் அவருடைய குரு பூஜை நாளை இரவு துவங்குகிறது. 32வது குரு பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முதல் நாளே வந்திருக்கிறேன். முருகனையும் தண்டாயுதபாணியையும் நம்முடைய வாரியார் சுவாமிகளையும் பிரிக்க முடியாது. அவரது அவதாரமாக கூட என்று சொல்லலாம். முருகனுடைய அவதாரமாக அல்லது முருகனுடைய துணையாக நம்முடைய சுவாமிகள் இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் சென்று முருகப்பெருமானுடைய புகழை பாடியவர். அவர் இறைவனாக மாறி இருக்கிறார்கள். இறைவன் போல அனைவரும் வழிபட்டு கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சுவாமி குரு பூஜையிலே கலந்து கொள்வதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன்.
தற்போதைய அரசியல் சூழ்நிலை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
அரசியல் பயணம் புதிய நீதி கட்சி பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாரதிய ஜனதாவுடைய தலைமையிலே பிரதமர் மோடி அவருடைய தலைமையிலே என்றென்றும் இணைந்து செயல்படுவோம். மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை தமிழ்நாட்டிலே நிச்சயமாக வரும்.
சார், மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். எத்தனை முனை போட்டி வந்தாலும் 2026ல திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். 7வது முறையாக திமுக நிச்சயம் ஆட்சி அமைக்கும்னு ஸ்டாலின் பேட்டி கொடுத்திருக்காரு.
எல்லா அரசியல் கட்சியும் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு பேசுவார்கள். அவர்களுடைய கருத்து, முதல்வருடைய கருத்து, அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் அவர்கள் அவர்கள் கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன்.
வரும் சட்டமன்ற தேர்தலில் வேலூர்ல புதிய நீதி கட்சி போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதிக வாய்ப்பு உண்டு. வேலூரில் புதிய நீதி கட்சி போட்டியிடுவதற்கு. ஆனால் இந்த தேர்தலில் ஏசி சண்முகம் போட்டியிட மாட்டார். தமிழ்நாடு முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு தமிழக சுற்றுப்பயணத்தை நிச்சயமாக மேற்கொள்வேன். நாளைய மறுதினம் நம்ம வருகின்ற 18ஆம் தேதி வஉசி அவர்கள் செப்பேட்டு செம்மல் மாபெரும் தியாகி அவரது குரு பூஜையை அவர் பிறந்த மண்ணான ஒட்டப்பிடாரத்திலே குரு பூஜையை செய்ய இருக்கின்றோம். அதே போல அவருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து என்னுடைய சார்பிலே வஉசி அவர்களுக்கு ஒட்டப்பிடாரத்திலே மணிமண்டபம் கட்ட இருக்கின்றோம். அனைத்துலக முதலியார்கள், அனைத்து வேளாளர்கள், முதலியார்கள் சார்பில் மிகப்பெரிய மணிமண்டபம் கட்டப்படும்.
டிவைன் கஃபே சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். 24 மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து 3 கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு 7200853009 மற்றும் 8925064564.
நவீன் ப்ரோ, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு 8 கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
6 grams okay bro?
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் 4 கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் 2 gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே 2 கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2, 3, 4, 5, 6, 8 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. 2 கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
காஞ்சியின் பாரம்பரியம் இப்ப நம்ம வேலூரில். கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை புதிதாய் பிரம்மாண்டமாய். வணக்கம் உறவுகளே, கலைநயமிக்க பாரம்பரிய திருமண பட்டு சேலைகள் உற்பத்தி செய்கிற நெசவு கலைஞரின் நேரடி ஸ்தாபனம் நம்ம ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கிட் ஹவுஸ் ஆப்போசிட், ராஜீவ்காந்தி நகர், வேலூர்.
தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் 2D plan, 3D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். மேலும் தகவல்களுக்கு 9042177779.
ஸ்ரீ சுகி ஃபார்மா, மக்களை தேடி மருந்தகம். 24 மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை 5% முதல் 20% வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு 9500111961 மற்றும் 7200251666.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம், எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் 50 வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். 50 பேர் முதல் 500 பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. 50 ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர்.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.